கோவிலுக்கு போயிட்டு திரும்பி வரும் பொழுது நேரடியாக வீட்டிற்குத்தான் வர வேண்டும், வழியிலே வேறு எங்கும் போகக்கூடாது போன்ற கருத்துக்களை நம்மில் பலரும் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். அது போன்ற கருத்துக்களில் உண்மை ஏதும் இல்லை. அந்த நாள்ல எப்படி கோவிலுக்கு போவான்னு சொன்னா நடந்தே தான் போவா. காரோ டாக்ஸியோ ஆட்டோவோ எல்லாம் கிடையாது. நடந்தே கோவிலுக்கு போயிட்டு நடந்தே வீட்டுக்கு திரும்பி வருவா. அப்படி வர்ற நேரத்துல ஒரு தாகம் எடுக்குதுன்னா என்ன பண்ணுவா? பக்கத்திலேயே ஏதோ ஒரு வீட்டில் போய் ஒரு திண்ணையில உட்காந்து நம்ம தண்ணி தாகமா இருக்கு குடுங்கோன்னு சொல்லி வாங்கி குடிச்சிட்டு வருவா தெரியுமா? அதில் தவறு எங்கேருந்து வருகிறது? நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரும் பொழுது ஒரு நண்பர் வந்து என்னுடைய வீட்டிற்கு வாங்கோன்னு கூப்பிடுறாருன்னு சொன்னா, இல்லை இல்லை நான் இப்போ வரமாட்டேன், நான் கோவிலுக்கு போயிட்டு திரும்பி நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன், நேராக எங்கள் வீட்டுக்கு தான் போகணும், அப்போ தான் எங்கள் வீட்டிற்கு பலன் முழுமையாக வரும் என்று சொல்வதெல்லாம் முற்றிலும் தவறு. அதே மாதிரி கோவிலுக்கு போயிட்டு நான் திரும்ப வரும் பொழுது பாகற்காய் போன்ற பாகற்காயோ அல்லது கருவேப்பிலையோ வாங்கிட்டு வரலாமா, கீரை வகைகள்லாம் வாங்கிட்டு வரலாமான்னு கேட்டால் நிச்சயமாக வாங்கி கொண்டு வரலாம். பாகற்காய் என்பதும் நாம் சாப்பிடுவதற்குத்தானே, கருவேப்பிலை கொத்தமல்லி என்பதெல்லாம் நாம் சாப்பிடுவதற்காகத்தானே வாங்குகிறோம். இது அத்தனையுமே இறைவனின் படைப்பிலே உண்டான விஷயங்கள் தானே.